வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம் உங்களோட A2Z market வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க இருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்றது பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் வந்த உடனே ரைட்டில் ஒரு கார்டன் செட்டப்புங்க. மேலே வந்து ஒரு பேரகுலர் டிசைன் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ரெண்டு கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி. இங்கே வந்து வாஷிங் மிஷினு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. சம்பு, போரு எல்லாமே இருக்குங்க. ஸோ இது வந்து மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அழகாக ஒரு சீனரியில் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நார்த் ஃபேஸிங்கில் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய டீக் கேட்டு டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி பண்ணி தருவாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஃபால் சீலிங், ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு 19ன்ற சைஸில் ஹாலுங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. ஒரு ஸ்பேசஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஃபால் சீலிங்கே அழகாக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டு எல்லா கபோர்டு ஒர்க்கும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல எலிகன்ட் டிசைனில் அழகாக இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு 19ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய சைஸு பெட்ரூம் தாங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பண்ணி அழகாக வந்து கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. Common toilet PVC door, white and brown காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் கிச்சனுங்க. லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த கிச்சன். ஏன்னா ஒரு 14க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு பெட்ரூம் சைஸில் ஒரு கிச்சனுங்க. நல்ல ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஒரு கல்யாணத்துக்கு கூட நீங்கள் சமைக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசஸான கிச்சன் தாங்க. ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, ஷெல்ஃபு, கபோர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா.